அந்த ரீஹபிலிட்டேஷன் போது நிலத்தை தோண்டும் போது அகழ்ந்து எடுப்பாங்க இல்லையே உள்ளேந்துடும் வரும்போது தெய்வ விகிரங்கள் எடுத்தால் அந்த கோயிலுக்கு தான் அது சொந்தம் என்ன காரணம்னா அந்த கோயில்லேருந்து எடுத்ததுனால அது சொந்தம் இல்லை நல்லா இன்னும் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தாங்கன்னா அகழ்வாராட்சியர்கள்லாம் வந்தாங்கன்னா எபிகிராப்டிஸ்டும் பார்க்க கல்வெட்டு ஆராய்ச்சியர் பார்த்தாங்கன்னா அந்த உள்ளேருந்து எந்த தெய்வத்தை எடுத்தீங்களோ அந்த தெய்வம் சம்மந்தப்பட்ட கல்வெட்டு அந்த கோயிலில் இருக்கும் அது இன்னைக்கு இல்லாததுனால அந்த படிப்பறிவு வந்து அகழ்வாராய்ச்சியில் இருக்கிறவங்களுக்கு எபிகிராப்டிஸ்ட் இல்லாதனால வர்ற வேணே இன்னைக்கு சீரழிடும் நம்ம என்ன சீரழிணா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு தெய்வ விக்கிரகங்கள் எவ்வளவு தெரியும் சொல்லுங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு தெய்வ விக்கிரகங்கள் அதாவது ஆண் தெய்வ விக்கிரகம் பிள்ளைய மகள் மக மாறி இவங்க பெண் தெய்வ விக்கிரகங்கள் என்ன செய்யறாங்க காட்சி பொருளா வச்சிருக்க காட்சி பொருள் என்ன காட்சிக்காக எங்க வச்சிருக்காங்க அருங்காட்சி தஞ்சாவூர்ல வச்சிருக்காங்க இன்னொரு இடத்துல வச்சிருக்க மெட்ராஸ்ல வச்சிருக்க மெட்ராஸ்ல வச்சிருக்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறு தஞ்சாவூர்ல வச்சிருக்கிறது நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு தெய்வ விக்கிரகங்கள் வச்சிருக்காங்க இவைகள்ல எல்லாமே கோயில் இருந்து எடுக்கப்பட்டதுன்னு சொல்லல ஆனா கிட்டத்தட்ட சொல்ல போனா தெய்வ செஞ்சு கோயிலுக்கு முன்னாடி சொல்றோம் இல்லையா ரெடி விளங்காம போயிடுவோம் போய் சொன்னோம்னா கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு தெய்வ விகிரகங்கள் கோயில்ல அகழ்ந்தெடுத்தாலும் இது எடுக்கிறாங்க இல்லையா புனரமைப்பு தோண்டி எடுக்க போகும்போது அகழ்ந்து எடுப்பாங்க தமிழ்ல அகழ்ந்து எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க அது எடுக்க போகும்போது ஆராய்ச்சிக்காக இல்லை எதார்த்தமும் ரிப்பேருக்காக எடுப்பாங்க புனரமைப்பாக நீங்க சொல்லக்கூடிய கும்பாபிஷேகம் சொல்றாரு இல்லையா நாலாயிரம் கோயில் கும்பாபிஷேகம் சொல்லி இந்த நாலாயிரம் அதையும் கூட கேளுங்க பின்னாடி அப்படி இருக்க போது அந்த தெய்வ விவரங்கள்ல எதுக்கு செஞ்சாங்கன்னா இருந்து எடுக்கப்பட்ட தெய்வ விவரங்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பின்னாடி அரசியல் கட்சிகள்லாம் வந்திருக்கு இல்லையா நிறைய கட்சிகள் இருக்குல்ல அந்த கட்சி செய்யலை அந்த கட்சி செய்யலை செஞ்சதெல்லாம் கிட்டத்தட்ட இந்த இன்னையிலேருந்து ஒரு நூறு வருஷம் போடுங்க இப்போ எழுபத்தஞ்சு வருஷம் வாழ்ந்துருக்கோம் இல்லையா எழுபத்தஞ்சு வருஷம் எழுபத்தாறு வருஷம் வாழ்ந்துருக்கும் சுதந்திரத்துக்கு பிறகு ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு நூறு வருஷத்தை போடுங்க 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 போர் போரடிக்கும் கேட்கணும் அதுக்கு முன்னாடி ஒரு நூறு வருஷத்தை போடுங்க அதுக்கு முன்னாடி ஒரு நூறு வருஷத்தை போடுங்க அதுக்கு முன்னாடி ஒரு நூறு வருஷம் போட்டு ஆயிரம் அதுக்கு முன்னாடி ஒரு நூறு வருஷம் போடுங்க இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அதுக்கு முன்னாடி ஒரு நூறு வருஷம் போடுங்க அதுக்கு முன்னாடி நூறு வருஷம் அதுக்கு முன்னாடி நூறு வருஷம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இருக்கிற குடவோரை கோயில் செஞ்ச செய்யப்பட்டது அப்படி அந்த அதாவது நரசிம்மர் கோயில் இருக்காரு அந்த கோயில் வந்து குடவரை செஞ்சது வந்து ஆயிரத்தி அறநூறு வருடம் ஆயிரத்தி அறுநூறு மினிமம் சத்தியம் அதுக்கு முன்னாடி என்ன அந்த டெம்பிள் அந்த ஸ்டைல்ல இதெல்லாம் கட்டணம் இதெல்லாம் கோயில் தனியா இருக்கு இதெல்லாம் கோயிலோட சேர்ந்தது உங்க நாம நாமகிரியில இந்த நாப்பத்தி ஏழு வருஷம் யாரோ நான் கெட்ட கடுமையான வார்த்தைகளை சொல்ல விரும்பல ரோட உள்ள போட்டுவிட்டு கோயில பிரிச்சிடுறாங்க ஏன்னா ஈஸியா கோயில வைலைட் பண்றதுக்கு அருமையான இடம் அரசியல்வாதிகளுக்கு கோயில் தான் நீங்க சீப் மினிஸ்டர் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா கோயில் இருக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா சுத்தி இல்ல அதை நான் பட்டா போட்டு கொடுப்பேன் ஏன்னு கேட்டீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் ஆயிரம் மினிஸ்டர் ஆயிரம் அதுக்கெல்லாம் அவங்க எல்லாம் கேட்கறாரு ரொம்ப தப்பு இல்லையா அப்ப இந்த அகழ்ந்து எடுக்கக்கூடிய தெய்வ விவகிரங்கள் வந்து முன்னோர்கள் செய்யப்பட்டது இந்த நூறு நூறு சொன்னேன் இதெல்லாம் முன்னோர்கள்னா யார் உங்களுடைய முன்னோர்கள் பாப்பாவோட முன்னோர்கள் தாயோட முன்னோர்கள் சேர சோழபாடு இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இது அதிகைமான் ஒரு குரு இந்த கோயிலை கட்டினவங்கிறது அதிகைமான் ஒருத்தவங்க கட்டிருக்காங்க சத்தியம் நம்புகனே முழுக்க முழுக்க ரொம்ப பழமையான அதிகமானுங்கிறது இன்னைக்கு இல்லை தஞ்சாவூரில் ஒரு சில பேர் இருக்காங்க இந்த பட்டத்தோட பெண்கள் இருப்பாங்க பெண்களோட சில பேரை கேட்டேன் நீங்கள் என்ன சமூக சேர்ந்தப்போ அப்போ சொன்னாங்க நாங்கள் அதிகமான பட்டமே போடுறோம் அப்போ அந்த அதிகமான காலத்தில் கட்டப்பட்ட கோயில் வந்து ஆயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்படிப்பட்ட கோயில்கள் அகழ்ந்தெடுக்கக்கூடிய தெய்வ அந்த கோயிலுக்கே கொடுத்துடணும் அப்படி கொடுக்காம ஒரு கோயில் இருக்கிற நேரம் பேசி ரொம்ப நேரம் வேற வழி இல்ல ஒரு ஒரு கோயில் வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி ஒன்று எடுக்கிறாங்க பின்னாடி எடுக்கிறாங்க சுதந்திரத்துக்கு முன்னாடி எடுத்ததை சண்டை போட்டு நம்ம வாங்கிடுறோம் கோயிலில் வச்சுடுறோம் சுதந்திரத்துக்கு நம்ம ஏமாறு அதிகாரிகள் ஐபிஎஸ் ஐஎஸ்ன்னு சொல்கிறாங்க அவங்களோட மல்லு கட்டி முடியலை பிரிட்டிஷ்காரன் நம்ம பகைவன் அவங்கள நம்ம ஜெயிச்சுட்டு கோயிலில் வாங்கிடுறோம் இப்போ அதுக்கு பிறகு வந்து நம்ம டூப்ளிகேட் ஆளுங்க இருக்கா ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி அவன் விடாம என்ன செய்யறாங்க அதை கொண்டு போய் அவரோட பேர் பழனிசாமின்னு ஒருத்தர் பழனிசாமின்னு ஒரு ஐஎஸ் ஆஃபிசர் அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அவர் கொண்டு போய் என்ன செய்யறது எல்லாத்தையும் தஞ்சாவூர் வச்சு விட்டார் காட்சி பொருளாக இருக்கார் இப்போ என்னுடைய தாயாரோட ஃபோட்டோவை நான் பார்க்க முடியுமா பார்ப்பேன் கொஞ்ச நேரம் ரெண்டு மக போட்டோ ஒரு ஒரு செகண்ட் பார்ப்பேன் ரெண்டு செகண்ட் பார்ப்பேன் அதுக்கு மேலே பார்க்க முடியாது பெத்த தாய் இல்லையா மக அதுக்கு மேலே முக்கியமானது ஐயாவோட அம்மா அவங்கள போய் நம்ம எப்படி பார்க்கணும் சோ காட்சி பொருளாக வச்சுருக்காது அதெல்லாம் கொண்டு வந்து திருப்பி கோயிலில் சேர்க்கணும் அதை சேர்க்கறதுக்கு வேண்டிய நடவடிக்கை இந்த மாசம் ரெடி அடுத்த மாசம் நான் எடுக்கிறேன் இதுக்காக நீதிமன்றங்களுக்கெல்லாம் நான் போறேன் போய் அது நூற்றுக்கு அஞ்சு லட்சம் மட்டும்தான் சக்சஸ்ஃபுல்லா முடியும் அப்படி இல்லைன்னா அதுக்கு தான் பொதுமக்களோட யதார்த்தமாக வந்திருக்க கூட்டம் சத்தியமா நீங்க என்னையும் பார்க்கல அம்மா தெய்வத்தின் சத்தியமா சொல்ல நான் உங்களை கூப்பிடல ஆனா தான் நீங்களா வந்தீங்க உள்ள ஒருத்தர் சாக்ஸ் போட்டுருந்தாரு போலீஸ் ஆஃபீஸர் அவரை சொல்லி ரிக் சொன்னால் சொன்னா போடக்கூடாது சாக்ஸ் கால் அணி ஒன்று தான் செருப்பு தான் நீங்க சொல்லணும் ஏத்து பேசக்கூடாது பொறுமையா அவங்க என்ன செய்வா நான் உயர்ந்த யாராலும் எதுக்கிட்டேன் நீங்க சொல்லி வேலையை பாரு அப்படிம்பாரு அப்பா அப்படி சொல்லுவாங்க அதுக்கு சொல்லாம அந்த உங்க கெட்டி அந்த வளர்த்துக்கிட்டு ஐயா நான் சொல்றது வருத்தப்படக்கூடாது நீங்க நேர்த்து கடனுக்காக வந்திருக்கீங்க உங்க நேர் உங்களுடைய நேர்த்தின் ஒரு உண்டா நல்ல திருப்தியாகணும்னா நீங்க கழட்டி போட்டு வந்திருக்கீங்கன்னா கழட்டி போட்டு வந்துடுவாங்க சொல்ற வேதம் இருக்கு அதுக்காக சொல்ல ரைட் ஓகே இப்ப வேற என்ன கேள்வி சார் கேட்கணும் சாக்ஸ்க்கு சொல்லிட்டேன் சார் அதுக்கு இல்ல சார் கோயிலுக்கு அதுக்கு சம்பந்தம் தெய்வ சத்தியமா நோ பாலிடிக்ஸ் அட் ஆல் நத்திங் அது ஒண்ணும் கிடையாது என்ன சார் நீங்க இருக்கும் பொழுது எப்படி இருந்தது இல்ல இல்ல அப்படி சொல்ல முடியாது இது கோயிலை பொறுத்த வரைக்கும் மட்டும் இதை சொல்லியாச்சு அப்புறம் தெய்வ விக்கிரங்கள் வந்து சார் அப்புறம் நான் சொல்லக்கூடிய தெய்வ விக்கிரம் முப்பத்தஞ்சு தெய்வ விக்கிரத்துக்கு ரெக்கார்டா இருக்கு அந்த கோயில் சொந்தமானது அதுவும் முக்கியமா தஞ்சாவூர்ல இருக்கா இல்லையா தஞ்சாவூர் கோயில் கட்டணும் ராஜராஜேஸ்வரம்னு ஒரு கோயில் அந்த ராஜர் கோயிலுக்கு ஸ்வீசுடைய ராஜராஜ தேவரால் செஞ்சு கொடுக்கப்பட்ட தெய்வங்கள் முப்பத்தி அஞ்சு தெய்வ விகிரங்கள் காட்சி பொருளாக அதுகளை கொண்டு போய் ஒரு சம்மந்தப்பட்ட கோயிலில் சேர்க்கறது என்னுடைய கடமையாக எடுத்திருக்கேன் அனேமாதிரி இந்த மாதம் இல்லாட்டி உறுதியாக அடுத்த மாதம் நான் வந்து நீதிமன்றத்துக்கு அனுப்பி ஒரு ஒன் மந்தையே நான் அதை ஒரு உத்தரவை வாங்கி அதை திருப்பி கொண்டு போய் கோயிலில் வைக்கிறதுக்கு வேண்டிய நடவடிக்கை நான் எடுப்பேன் வேற ஒன்றும் போது சார் நிறைய பேசிட்டேன் சரி சந்தோஷம் தேங்க்ஸ்